வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, லூம் சோலார் கம்பெனிலேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சோலார் பேனல் அனுப்பியிருக்காங்க. லூம் சோலார் பேனல் இந்தியாவிலே number one solar panel company, manufacturing company இது. அங்கேருந்து நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா one eighty watts solar panel இது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏன்டா இதெல்லாம் வீடியோ எடுத்து போறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து கேட்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, லூம் சோலார் கம்பெனிலேருந்து நமக்கு இது வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க நம்ம சேனலுக்கு. நம்ம என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த சோலார் பேனலை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த குடிசை போட்டு கரண்ட் இல்லாமல் இருக்காங்க பாருங்க, கஷ்டப்படுறாங்க பாருங்க, அவங்களுக்கு நம்ம வந்து இது வந்து ஸ்பான்சர் பண்ண போகிறோம். இப்போ கரண்ட் வசதி இல்லாமல் ஒரு மூணு பேர் வந்து ஒரே கொட்டா போட்டு அதிலேயே தடுப்பு வச்சு இருக்கிறாங்க குடும்பமாக. அவங்களுக்கு செட் பண்ணி லைட் ஏரியா வச்சு கொடுக்க போகிறதா இது நம்ம இன்னைக்கு வேலை. இதை எப்படி செட் பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து இந்த சோலார் பேனலை கொடுக்க போகிறோம். பார்த்தாலே தெரியும் குடிசையில் இருக்கிறாங்க பாருங்க. இவங்களே ஒரு சின்னோண்டு ஒரு சோலாரை வச்சு இதுதான் நைட்டில் யூஸ் பண்ணிக்கிறாங்க போல இருக்கு. நம்ம இன்னைக்கு வந்து பெரிய சோலாராக இவங்களுக்கு நீ வந்து நம்ம வந்து வச்சு கொடுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இதை பிரிச்சிடலாம். இப்போ
ம். நாளைக்கு இனிமேல் இப்போ நேரம் அவங்களுக்கு. அப்புறம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வரேன் நாங்கள் ஒரு நாளைக்கு.
ஓ ஓ my God,
ம்.
ஒரு வழியாக நமக்கு வந்து சோலார் பேனல் கிடைச்சிச்சு. இந்த சைடு என்னமோ ஒட்டியிருக்காங்க. இன்னொரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒயரும் இது சின்னோண்டு ஒரு கனெக்டர் பின்னும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சோலார் கொடுத்துருக்காங்க. நம்ம இன்னைக்கு என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார் பேட்டரி, சைனரில் ஒரு கார் பேட்டரி ஒன்று வாங்கியிருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கன்வெர்ட்ரு, டுவெல் வோல்ட்லேருந்து டூ தேர்ட்டி வோல்ட் கன்வெர்டர் இது. அதுவும் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா அந்த இன்வெர்டர் வாங்குற அளவுக்கு பட்ஜெட் இல்லாதனால இதுமாதிரி சின்னதாக நம்ம வாங்கியிருக்கோம். அது வந்து கார் பேட்டரி பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கிட்டு வந்தோம். சைனரில் ஒரு கார்லேருந்து பிரித்து மெஞ்சி வாங்கிட்டு வந்தாச்சு. சோலார் பேனல் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்னு முதல்ல வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம செட் பண்ண போகிறோம். நம்ம வந்து இப்போ வந்து கனெக்ட் பண்ணியாச்சு ஒயரு. இது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ், இது நெகட்டிவ், ரெண்டு ஒயர் இருக்குது, ப்ளஸ் மைனஸ். இப்போ நம்ம வந்து கன்வெர்ட்டரில் கொடுத்து இப்போ செக் பண்ணிடலாம் கரண்ட் வருதா இல்லையான்னு. பார்த்தீங்கன்னா கன்வெர்ட்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரண்ட் வருது, அதான் லைட் எரியுது பாருங்க. இப்போ வெளிச்சத்தில் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு பாருங்க. கன்வெர்ட்டரில் வந்து லைட் எரியுது. இப்போ நம்ம வந்து ஒரு பல்பை கொடுத்து இப்போ வந்து லைட் எரிய வைக்க போகிறோம் இப்போதைக்கு நம்ம. நண்பர்களே, இப்போ ஒரு பல்பு வந்து நான் வந்து கன்வெர்ட்டர்ல இருந்து ஒயர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். சோலார்ல இருந்து கன்வெர்ட்டருக்கு நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. அதுல வந்து கரண்ட் வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இருந்து இப்போ பாத்தீங்கன்னா டூ டூ தேர்ட்டி வோல்ட் இப்போ கரண்ட் நம்ம வந்து இதுன்னு இருக்கோம், எடுத்துருக்குறோம். இப்போ ஆன் பண்ற சுவிட்சை நான் எரியுதா இல்லையான்னு இப்போ பாருங்க, எரியுது பல்பு. நமக்கு வந்து இப்போதைக்கு கரண்ட் வருது. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சோலார்ல இருந்து தான் இப்போ நம்ம வந்து கரண்ட் எடுத்திருக்கோம். எரிஞ்சிட்டு இருக்குது இப்போதைக்கு பல்பு. இப்போ இந்த அந்த பேட்டரி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பகலில் பார்த்தீங்கன்னா சோலார் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து சூரியன்லேருந்து நம்ம வந்து சோலார் பவர் யூஸ் பண்ணி நம்ம வந்து லைட் ஏரியா வச்சுக்கலாம். அதே நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் இல்லாதனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேட்டரியை வந்து பேக்கப்பாக வச்சுக்கிறோம். நம்ம நைட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு இன்வெர்டர் செட்டப் மாதிரி தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பவர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சோலார்லேருந்து இப்போ எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து செட் பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். இப்போ இப்போ இந்த வெளிச்சத்தை பார்த்தீங்கன்னா இந்த வெளி ரொம்ப வெளிச்சம் அதிகமாக இருக்கனால தெரிய மாட்டேங்குது. இப்போ உள்ளே போய் பார்ப்போம். நம்ம அந்த கொட்டா உள்ள போயிட்டு எப்படி எரியுதுன்னு பார்ப்போம்.
கொட்டை
<laughs>
ஏய் ஒயர் இருக்காதா? ஆ பரவாயில்லையே, வெளிச்சமாக தான் இருக்குது.
இப்போ சோலார் வந்ததுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்பு ஆல்ரெடி நான் செட் பண்ணி வச்சுட்டேன் ஏற்கனவே. ரெண்டு பல்பு, அங்கே ஒரு பல்பு இங்கே ஒரு பல்பு செட் பண்ணி வச்சிருக்கோம். ஒயருக்கு ஜாயிண்ட் போகிறதுக்கு ஒயர் தான் வச்சிருக்கிறோம். இப்போ இந்த பல்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியில நைட்ல வந்து பூச்சி போட்டு எதுவும் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக வெளியில ஒரு பல்பு, மொத்தம் மூணு பல்பு நம்ம போடுறதா முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனால சொல்லிட்டு இப்போ வந்து சோலார்லேருந்து இப்போ வந்து இதுக்கெல்லாம் ஜாயிண்ட் கொடுத்து கரண்ட் எல்லாத்துக்கும் வர வைக்கிறதா வேலை வேற. ஏற்கனவே ஒயரிங் கனெக்ஷன் நம்ம வந்து கொடுத்தாச்சு. இந்த சோலாருக்காக தான் வெயிட் பண்ணோம். சோலாரும் வந்துருச்சு. இப்போதைக்கு நம்ம வந்து அவங்களுக்கு அழகா இப்போ நம்ம வந்து சோலாரை வந்து செட் பண்ணி கொடுத்துட்டு எல்லா லைட் எல்லாம் எரியற மாதிரி நம்ம வச்சு நைட்ல பாத்தீங்கன்னா பேட்டரியில வந்து ரன் ஆகிற மாதிரி நம்ம வந்து செஞ்சுட்டு இப்போ செய்ய போறோம் இப்போதைக்கு. ஏன்னா வந்து இப்போ நைட்ல வந்து அவங்களுக்கு நைட்ல தான் முக்கியமா லைட்டே தேவை எல்லாருக்குமே. அதனால சொல்லிட்டு இப்போ பேட்டரியும் ஒன்று வாங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து கனெக்ட் பண்ணிடலாம். இவங்க பாத்தீங்கன்னா இந்த இபில இருந்து கனெக்ஷன் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நைட் நேரத்துல இருந்து நைட் நேரத்துல வெளியில வெளியில போனா பூச்சி போட்டு வருது, வீட்டுக்குள்ளேயே பூச்சி வருது அப்படின்றாங்க. அதனாலதான் நமக்கு இவங்களுக்கு நம்ம வந்து நம்ம ஹெல்ப் பண்றோம். அந்த சோலார் பேனல் இவங்களுக்கு நம்ம வந்து வச்சு கொடுக்குறோம். இந்த சைடு இன்னொருத்தவங்க இருக்காங்க, அந்த சைடுல இன்னொருத்தவங்க இருக்காங்க. மொத்தம் மூணு பேரு ஒரே இதுலயே வந்து ஜாயிண்ட் போட்டு இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மூணு பேர் தங்கி இருக்கிறாங்க தனித்தனியா. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து மூணு நைன் வாட்ஸ் பல்பு நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, வெளியில ஒண்ணு. மூணுத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரே இதுல வந்து ஒயரிங் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்ப நம்ம வந்து கன்வெர்டர்ல ஒயரை சொருவி ஆன் பண்ணி பார்க்க போறோம். எரியுதானே? ஏங்க பல்பை போடுறேன், இப்ப எரியுதான்னு பாருங்க. சுவிட்சை போடுறேன், எரியுதா? நாங்க உள்ள போய் நம்ம பார்ப்போம். வெளியில ஒரு பல்ப், வெளியில ஒரு குச்சை ஊனி ஒரு பல்பு போட்டாச்சு. பல்பு எரியுது இங்க வெளியில, உள்ளேயும் எரியுதுன்னு தான் நினைக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். உள்ளேயும் எரியுது. அங்க ஒரு பல்ப் போட்டிருக்கோம், அங்கேயும் எரியுது.
ஏய் நல்லா பிரைட்டாக தான் பாரு இது.
இது இது ரெண்டு இதுக்கும் சேர்த்து வருது, அந்தாண்ட தனியா வருது. அந்தாண்ட சைடு போய் பார்ப்போம். அங்க ஒரு பல்பு தனியா போட்டிருக்கோம் நம்ம.
ஆ.
ஒரு பல்ப் போட்டிருக்கோம். இங்க மூணு பல்பு மொத்தம் எரியுது நமக்கு. இப்ப நண்பர்களே இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து சோலாரை வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம வந்து இப்படி வச்சிருக்கிறோம். என்னடா இங்க ரெண்டு சைடு கல்லு கட்டி இது மேல இப்படி வச்சாச்சு. நம்ம வந்து கூரை மேலதான் வைக்கலான்னு இருந்தோம். மேல வச்சதுக்கு பாத்தீங்கன்னா வலிக்கிட்டு கீழே விழுவுது. எனக்கு கொக்கி மாரி எதுவுமே இதுல கொடுக்கல அட்டாச்மெண்ட்டு. அதனால சொல்லிட்டு நம்ம இதை மாதிரி கட்டை கட்டி இப்படி வச்சாச்சு. அது மட்டும் இல்ல, கீழே நம்ம வந்து பேட்டரியும் செட் பண்ணியாச்சு. மழை வந்ததுன்னா பேட்டரியை மட்டும் உள்ள எடுத்துட்டு போய் வச்சுக்கிங்கன்னு அந்த அவங்கள்ட்ட சொல்லியாச்சு. ஏன்னா வந்து மழையில் நனையாம இருக்க சொல்லி அவங்களுக்கு எப்படி கட்டணும் எல்லாமே சொல்லி கொடுத்தாச்சு இப்போதைக்கு. இப்போ நம்ம வந்து பேட்டரிலையும் கனெக்ட் இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பல்பு சுவிட்சை போட்டு அங்கே ஆன் பண்ணால் போதும், பல்பு எரிய ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி பல்பு சுவிட்சை போட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பல்பு எரியுது பாருங்க, அங்கே அங்கே பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து நம்ம வந்து சோலார் வந்து மயில் நினைஞ்சா ஒன்றும் ஆகாது, அதனால சொல்லிட்டு இங்கேயே வச்சாச்சு. இப்போ ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு சார்ஜ் போடுற லைட் ஒன்று வாங்கி கொடுப்பா, வீட்டில் சும்மா மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நைட்டில் வந்து இருட்டாக இருக்குது, வெளிச்சம் வெளிச்சம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சோலார் பேனலே நம்ம வந்து வச்சு கொடுத்தாச்சு இப்போதைக்கு. பார்த்தீங்கன்னா கன்வெர்டர் பார்த்தீங்கன்னா சின்ன கன்வெர்டர் நம்ம யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வெறும் லைட் மட்டும் தான் நம்ம போட முடியும். இப்போ வந்து ஃபேனு, எல்இடி டிவி அது மாதிரி யூஸ் பண்ண முடியாது. இதே நம்ம வந்து இப்போ அந்த இன்வெர்டர் பெரிய சைஸ் இன்வெர்டர்லாம் நம்ம வச்சோன்னு வச்சுக்கலாம், கன்ஃபார்மாக சொல்கிறேன் ஹெவி யூஸ். பெரிய சைஸ் சோலார் நம்ம வச்சோன்னு வச்சுக்கலாம், அதில் வந்து fan, T V, L E D T V, A C அது மாதிரி நம்ம வந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா பவர் இழுத்து தரும். ஏன்னா அது வந்து one ninety watts solar panel இது. இந்த சோலார் நமக்கு யார் வந்து ப்ரெசென்ட் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட நம்பர் ஒன் லூம் சோலார்லேருந்து கம்பெனிலேருந்து நமக்கு வந்து இது ப்ரெசென்ட் பண்ணாங்க. நம்ம இவங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணியாச்சு. இப்போதைக்கு இப்போ லைட்டு நம்ம வந்து போட்டு கன்வெர்ட் பண்ணி கொடுத்தாச்சு. லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது ஆல்ரெடி. அதிகமாக எந்த வேலையுமே கிடையாது இப்போதைக்கு. இந்த ஒரு சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணால் போதும், எல்லா பல்புமே எரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் நம்ம வந்து செட் பண்ணியாச்சு, சார்ஜ் போடுறதுக்கு எல்லாமே எதுன்ற மாதிரி. அது எப்படி இந்த மழை பெஞ்சா மட்டும் இந்த பேட்டரி எடுத்து வைக்க சொல்லி சொல்லியாச்சு, பேட்டரியும் கன்வெர்ட்டும் எடுத்து வைக்கிற சொல்லி சொல்லியாச்சு. உள்ள இந்த லூம் சோலாரோட அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் போயிட்டு அவங்கள்ட்ட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது அவங்கள்ட்டே பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் இன்வெர்டர் இருக்குது, நீங்கள் அவங்கள்ட்டே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களே வீட்டில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி அவங்களே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லை, இந்தியாவோட நம்பர் ஒன் சோலார் இது லூம் சோலாரு. நீங்கள் வந்து நம்பிக்கையாக வாங்கலாம் போயிட்டு, அந்த அளவுக்கு நல்ல தரமானது. இப்போ நம்ம வந்து செட் பண்ணியாச்சு. அவங்க இப்போ ஹாப்பியாக இருக்கிறாங்க, நம்மளும் ஹாப்பி. தாத்தா ரொம்ப நாளாக லைட்டு செட் பண்ணி ஒன்று வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு நீங்கள் இப்போ சோலார் லைட்டே வச்சு செட் பண்ணியாச்சு. இப்போ சந்தோஷமா?
சந்தோஷம்தான்
சந்தோஷம் சந்தோஷமா தாத்தா?
சந்தோஷம் தான். ஒரு டிவி ஒன்று செட் பண்ணி கொடுங்களேன்.
டிவி தானே, ஒரு பெரிய சைஸ் எல்இடி டிவி ஒரு ஃபேன்லாம் வச்சு செட் பண்ணிடலாம் அடுத்த தடவை.
அப்படியே
காட்டில் கிடக்குறோம் கொசுவில்.
ஆ
எங்கள் லைட்டெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம்.
அப்படியே
ஒரு சோலார் லைட்டு கொடுத்தீங்க.
ஆ ம்
அதேமாரி ஒரு டிவி ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் பார்த்துக்கிட்டே நல்லா இருப்போம். கொடுக்குறவங்களுக்கு நன்றி.
அப்படியே ஏசி ஏதாவது வேணுமா?
சரி சரி.
ஏ ஏசுந்தான் வேணும்.
ஏசி
கொசுவில் கிடக்குறோங்க அப்படின்னு.
அடுத்த தடவை ஏசி வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.